பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிற ராஜா, நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளில கூட உம்முடைய வேத வசனங்களை பகிர்ந்து கொள்ள கர்த்தர் கொடுத்த அந்த தருணத்துக்காய் ஸ்தோத்திரம். ஆவியானவரே, உம்முடைய வார்த்தைகள் மூலமாய் கர்த்தாவே எங்களோடு நீங்க பேசுங்க, என்னை மறைத்து நீங்க வெளிப்படுங்க, எல்லா துதியான மகிமை எடுத்துக்குங்க. இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்களை எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய சுத்த கிருபையினால உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு ஆண்டவருடைய பாதத்துல அமர்ந்திருந்த பொழுது சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல சொல்லப்பட்டது போல, நீடித்த நாட்களினால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். இந்த வார்த்தையை தான் ஆவியானவர் கற்றுக் கொடுத்தபடினால கர்த்தருடைய வார்த்தையை கொஞ்ச நேரம் நாம் தியானிக்க போறோம். வேதத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால் கர்த்தருடைய பிள்ளையே, கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு ஆசீர்வாதம் நீடித்த நாட்களினால் நம்மை திருப்தியாக்கி. ஆனா இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில ஒரு பயம், எங்க நம்ம மரித்துருவோமோ, எனக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்காதா, அநேகருடைய வாழ்க்கையில. ஆனா தாவீது சொல்லுகிறார், பாதி வயதுல என்னை எடுத்துக்கொள்ளாதையும். நம்முடைய ஜெபமும் கூட அப்படிதான். நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை அறிக்கையிட வேண்டும். அநேகருடைய வாழ்க்கையில பயத்துக்குள்ளும் பல வியாதி, போர் போராட்டம், சோறுக்குள்ள அநேகர் ஜீவிக்கிறாங்க. ஆனா ஏசப்பா பிள்ளைகளாகிய நாம நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை நாம் என்ன செய்யணும்? உரிமையாய் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். இங்க சங்கீத புஸ்தகத்தை வாசித்து பார்ப்பீர்களானால் சங்கீதம் இருபத்தி மூணாம் அதிகாரம் கடைசி வசனத்துல வாசிக்கிறோம், ஆண்டவருடைய வீட்டுல நான் நீடித்த நாட்களால் நான் நிலைத்திருப்பேன் என்று சொல்லி. அப்போ தேவ பிள்ளைகள் மாத்திரம்தான் விசேஷமாய் இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள முடியும். நீடித்த நாட்களினால் நம்மை திருப்தியாக்குற ஒரு அனுபவம். இந்த வேதத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால் யாருக்கு ஆண்டவர் இந்த பிளஸ்ஸிங் எல்லாம் வச்சிருக்கிறார்? உபாகமம் ஐந்தாம் அதிகாரத்தை பதினாறாவது வசனத்தை எடுத்து நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால் பிரதான கற்பனை, தன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணும் பொழுது ஆண்டவர் அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் நீடித்த நாட்களை வைத்திருக்கிறேன் என்று நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, உபாகமம் நாலாம் அதிகாரம் நாற்பதாவது வசனத்தை கூட நீங்க வாசித்தீங்கன்னா அவருடைய கட்டளை, நமக்கு கர்த்தர் எழுதி கொடுத்திருக்கிற கற்பனைகளை நாம் கை கொள்ளும் பொழுது ஆண்டவர் நமக்கு அந்த நீடித்த நாட்களை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். அதே உபாகமம் ஐந்தாம் அதிகாரத்தினுடைய கடைசி வசனத்தை கூட நீங்க வாசித்தீங்கன்னா அவர் நமக்கு கொடுத்திருக்கிற எத்தனையோ விதிகள் உண்டு, எத்தனையோ பிரமாணங்கள் உண்டு.
அவைகளை நாம் நிறைவேற்ற நம் வாழ்க்கை அர்ப்பணிக்கும் போது அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம். நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம், என் வார்த்தை உன் இருதயத்துக்குள்ள இருக்கும்போது உன்னுடைய ஆயுசு நாட்களை நான் பெருக பண்ணுவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசித்து பாருங்க. கர்த்தருக்கு பயப்படுற பயம் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். அன்றுடைய பிள்ளையை ஆண்டவருக்கு பயந்து நம்ம என்ன செய்ய முடியும்? வேத வசனங்களை தினமும் வாசிக்க வேண்டும். உபாகமம் பதினேழாம் அதிகாரத்தினுடைய கடைசி ரெண்டு வசனத்தை நீங்க வாசிங்கன்னா, ஆசாரியனிடத்துல போய் ஒரு பிரதியை எழுதி வாங்கி அனுதினமும் ஜீவனுள்ள நாளெல்லாம் அவன் அதை வாசிக்க கடவன். வாசிக்கும் போது அவனும் அவன் குமாரரும் அந்த கர்த்தர் கொடுத்த அந்த தேசத்துல நீடித்த நாட்களாய் நாம் நிலைத்திருப்போம் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அப்ப ஏசப்பா பிள்ளைகளுக்கு இன்னைக்கு வேத வசனங்களை வாசிக்கணும். வேதத்தை மறந்துடக்கூடாது. மறந்தோம்னா ஆண்டவர் நம்மையும் நம் பிள்ளைகளெல்லாம் மறந்துடுவார்ல. அதனால வேத வசனங்களை நீங்க வாசிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அது உங்களுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்னாவது வசனம் சொல்கிறது, நாவின் அதிகாரத்துலதான் ஜீவனும் இருக்குதான் மரணமும் இருக்குதான். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு நிறைய வாக்கு கொடுத்துட்டாரு. ஆனா அந்த வார்த்தைகளை நம்முடைய இருதயத்துக்குள்ள நிறைச்சி வச்சுக்கணும். ஏசப்பா எனக்கு ஆயுசு நாட்களை கூட்டி தரேன் தான் சொல்லியிருக்கிறார். அற்ப ஆயுசுல நீடித்த நாட்கள். ஆண்டவருடைய பிள்ளையே, அப்ப அந்த வார்த்தைகளை நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய இருதயத்துக்குள்ள ஒவ்வொரு நிமிஷமும் கூட நம்ம தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வேத வசனங்களை மறந்துடக்கூடாது. அப்ப அழகா வாக்கு கொடுத்திருக்கிறாரு. யாத்திராகமம் இருபத்தி மூணு அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து வசனங்களெல்லாம் நீங்க வாசிங்கன்னா, ஆண்டவரை சேவிக்கிற ஒரு பிள்ளையுடைய அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிறாராம். அவனை விட்டு வியாதிய விலக்குறாராம். ஆயுசு நாட்களை நான் என்ன செய்வேன்? பூரணப்படுத்துவேன். மிக அழகான வேத வசனம். ஆனா நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்திருக்கிறதான இந்த ஆகாரத்தை நம்ம சாப்பிடும் போதும் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சா கூட ஏசப்பா இதை நீங்க ஆசீர்வதிங்கன்றத உணர்வோடு உம்முடைய ரத்தமா மாற்றி கொடுங்கன்னு நம்ம சொல்லி நம்ம ஜெபிக்கும் போதுதான் ஆண்டவருடைய அந்த ஆசீர்வாதத்தை நம்முடைய ஜீவன்ல நம்ம பார்க்க முடியும். அந்த ஆசீர்வாதம் நம்முடைய சரீரத்துல ஒவ்வொரு உறுப்புகள்ல இறங்குறத நம்மளால உணர முடியும். இந்த வேதத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால் வேதம் சொல்லுதுங்க, யாக்கோபு மூன்றாம் அதிகாரத்துல மூன்றிலிருந்து ஆறாவது வசனம் வரையிலும் குதிரைக்கு ஒரு கடிவாளம் போடுவாங்களாம். கப்பல் பாருங்க, அதுக்கு ஒரு சுக்கான். அதே போலதான் இந்த சரீரம் முழுவதையும் ஆட்கொள்ள நாவை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த நாவுல ஆண்டவருடைய பிள்ளையே நம்முடைய ஆயுள் சக்கரத்தையே நம்ம நிறைய நேரங்களை கரப்படுத்துகிறோம். உதாரணமா நம்முடைய வாழ்க்கை கர்த்தருடைய கையில இருக்கிறது. ஆனா நமக்குள்ள என்ன உண்டாகுது? நிறைய நேரங்கள்ல இந்த வியாதி வந்துருமோ அப்படின்ற ஒரு பயம். யோபு ஒவ்வொரு நாளும், யோபு முதல் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல தன் பிள்ளைகளோடு கூட ஒவ்வொரு நாளும் பலி செலுத்தி தன் பிள்ளைகள் பாவம் செய்திருவார்களோ என்று ஆண்டவருடைய பாதத்துல அறிக்கை செய்து கொண்டே இருக்கிறார். அப்படிப்பட்ட நாட்கள்ல இந்த யோப பொல்லாத பிசாசு கவனித்து அவனுக்கு உண்டான அந்த வேலியை தகர்க்கிறதை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். கடைசியில் அவர் சொல்றாரு, நான் பயந்ததே எனக்கு நேரிட்டது, பிள்ளைகள்லாம் மறிச்சிடுறாங்க, எல்லாமே பயம். ஆண்டவருடைய பிள்ளை. அப்போ பயம் நமக்குள்ள இருக்குமானால் அந்த பயத்தின் ஆவி ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணும்போது இயேசுப்பா என் பிள்ளைகளுக்கு எந்த ஆபத்து வரக்கூடாது, அப்படிதான் அவருக்குள்ள ஒரு பயம் வந்துருமோ நடந்துருமோ. இன்னைக்கு அநேகர் வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு பயத்துக்குள்ளாகவே ஜீவிக்கிறாங்க. இன்னைக்கு கர்த்தருடைய வேதத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்களானால் யோவான் பதினேழாம் அதிகாரத்துல பிதாவிடத்துல தன்னுடைய சீஷர்களுக்காக பரிந்து பேசுகிற அநேக ஒரு நல்ல ஜெபத்தை நம்ம பார்க்கிறோம். சீஷர்களுக்காய் அவர் ஜெபிக்கும் போது சொல்றார், அப்பா இந்த உலகத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளை எடுத்துக்கொள்ளும்படி நான் வேண்டிக் கொள்ளாம தீமை நின்று அவளை விலக்கும்படி நான் வேண்டிக் கொள்கிறேன். அப்ப யோசிங்க, இந்த பூமியில ஏராளமான தீமைகள் இருக்கு, பயங்கரங்கள் இருக்குது. இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் நமக்கு வாழ்க்கையில வராம இருக்க பிதாவின் சமூகத்துல பரிந்து பேசிக்கொண்டே இருக்கிறார். நீடித்த நாட்களை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். ஆனா அநேக நேரங்கள்ல அந்த நீடித்த நாட்களை குறித்து நமக்குள்ள ஒரு சந்தேகம் எழும்புது. இந்த நாட்கள் கிடைக்குமா, இந்த காலங்கள் வருமா? ஆனா ஆண்டவருக்கு பயப்படுற பயம் இருந்தா கர்த்தருடைய பிள்ளைய உனக்குள்ள தைரியம் உனக்குள்ள காணப்படும். இயேசு பையன் கூட இருக்கிறா, என் ஆயுசு நாட்களை கர்த்தர் பூரணப்படுத்துவார். அப்ப அந்த விசுவாச அறிக்கை இல்லாதனாலதான், இந்த இருதயத்துக்குள்ளா இருக்கிற அந்த பயத்தினாலதான் நிறைய நேரங்கள்ல பல பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகுது. அருமையான இந்த வேதம் அழகா சொல்லுதுங்க. இயேசு கிறிஸ்து யோவான் பதினேழாம் அதிகாரத்துல அழகா எழுதி வச்சிருக்கிறார். அவர் பிதாவே எனக்கு நியமித்த அந்த ஓட்டத்தை நான் ஓடி முடிக்கிறேன். மூன்று நான்கு வசனங்களெல்லாம் நீங்க வாசித்து பாருங்க. அப்ப அவருக்கு நியமிக்கப்பட்ட ஓட்டம் எது என்பதை அவர் நல்லா அறிஞ்சிருக்கிறார். நான் ஓடிட்டேன்ப்பா. அதே போல பவுலும் சொல்றார், ஓட்டத்தை முடிச்சிட்டேன். முடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேர்லாம் சொல்றாங்க, கொஞ்சம் யோசிங்களேன். ஆண்டவருடைய எப்படி, அதாவது என்ன அர்த்தம், தேவன் நமக்கு நியமித்த கிரிய எத்தனையோ நாட்கள் இருக்கு. அப்ப அந்த நாட்களை நாம் ஆண்டவருடைய பாத்துல கேட்கணும். இயேசுப்பா எனக்கு நீங்க வச்சிருக்கிற அந்த நீடித்த நாட்கள், நான் ஓட வேண்டிய ஓட்டம் நிறைய இருக்குது. இயேசு அவருடைய வாழ்க்கையில ஒருவேளை தேவ பிள்ளையே அவருக்கு நியமிக்கப்பட்ட அந்த ஓட்டத்தை பிதாவுடைய சமூகத்துல கேட்டு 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 முடிக்க போறேன்ற அந்த தைரியத்துல தான் அந்த பகுதியில ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறார். அதே போலதான் நமக்கு ஆண்டவர் வைத்திருக்கிற அந்த நீடித்த நாட்களை ஆண்டவர் சமூகத்தில் நம்ம கேட்டு ஆண்டவரை அந்த திருப்தி நாட்களால் நான் உன்னை திருப்தி ஆக்கி என் ரட்சிப்ப, அப்ப அந்த ரட்சிப்பை காண்ற வரையிலும் அந்த நீடித்த ஆயுசு நாட்களை நம்ம ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கிறார் என்பதை அறிக்கையிட வேண்டும். நம்முடைய அறிக்கையில தான் இருக்குது. கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பிரசங்கி ஏழாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்கிறது, மிஞ்சின துஷ்டனாயிராதே, பேதையாயிராதே, காலத்துக்கு முன்னாடி ஏன் நீ சாக வேண்டும். ஒருவேளை ஒரு துஷ்ட மனுஷன் இந்த பூமியில இருக்கும் பொழுது அவன் காலத்துக்கு முன்பாக அவன் சாகிறான் என்று பைபிள் சொல்கிறது. அதே போலதான் நீங்க பைபிள் எடுத்து நீங்க வாசிங்கன்னா சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல வாசிக்கிறோம், சபிக்கப்பட்டவர்களோ அவர்கள் அறுப்புண்டு போவார்கள் என்று சொல்லி. சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தினுடைய கடைசி வசனத்தை கூட நீங்க வாசிங்கன்னா அங்கு வேதம் சொல்கிறது, ரத்த பிரியர் சூதுள்ள மனிதர்களும் தங்களுடைய ஆயுசுல பாதி வரையிலும் கூட அவங்க பார்க்க மாட்டாங்களாம். அப்போ இந்த பைபிள்ல சொல்லப்பட்டது போல யாருக்கு ஆண்டவர் இந்த நீடித்த ஆயுசு நாட்களை வைத்திருக்கிறார்? அவருடைய பிள்ளைகள். நீங்க சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்னாம் அதிகாரம் முதல் வசனம், உன்னதமானுடைய மறைவுக்குள்ளாய் இருக்கிறவன், சர்வ வல்லவருடைய நிழலுக்குள்ளாய் இருக்கிற தெய்வ பிள்ளைகள் வாழ்க்கையில தான் இத்தனை பிளஸ்ஸிங், இத்தனை ஆசீர்வாதம். அப்ப நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு தேவ பிள்ளையே அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படிதான் நாம் இன்றைக்கு கர்த்தர் பாதத்துல வந்து நாம் நிற்கிறோம். நம்முடைய வாழ்க்கை சுக்கான் அப்பா கையில இருக்குது. அப்போ நம்ம வாழ்க்கைய கர்த்தர் கையில வைத்து நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லணும், எனக்கு ஆண்டவர் ஆயுசு நாளை கூட்டி வைத்திருக்கிறார், எனக்கு இந்த பலவீனம் இல்லை. அறிக்கையிட வேண்டும். நம்முடைய அறிக்கையை கர்த்தர் கனம் பண்ணுகிறார். ஆண்டவராக இயேசு அழகா அன்னைக்கு மார்த்தாளிடத்துல சொல்லும்போது, நானே ஜீவனும் உயிர்த்தெழுதலுமாய் இருக்கிறேன். ஆண்டவராக இயேசு யார்? உயிர்த்தெழுதல், அவர் ஜீவன். ஒருவன் ஆண்டவருடைய பிள்ளை மரித்தாலும் கூட விசுவாசித்தா அவன் பிழைப்பான் என்று பைபிள்ல வாசிக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவர் ஜீவன், ஆண்டவர் உயிர்த்தெழுதல். அன்னைக்கு மார்த்தாளிடத்துல பேசும்போது சொல்றார், மரியாளிடத்துல ஆண்டவர் சொல், விசுவாசிப்பாயானால் தேவனுடைய மகிமையை நீ பார்ப்ப. லாசருவை உயிரோடு எழுப்புவதற்கு முன்பாக கர்த்தர் சொன்ன வார்த்தை அதுதான். அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இன்னைக்கு நிறைய பலவீனங்களை நம்ம ஃபேஸ் பண்ணும்பொழுது நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப சோர்ந்துரும். பைபிள் அழகா சொல்லுதுங்க, என்னை விசுவாசிக்கிறவனுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ ஊற்றுள்ள நதிகள் புறப்படும் என்று சொல்லி. இன்னைக்கு நதி புறப்படுதா? யோவான் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்துல வாசிக்கிறோம். அதே போல எசேக்கியேல் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்பதுல வாசிக்கிறோம். அந்த நதி போகிற இடமெல்லாம் ஆண்டவருடைய பிள்ளையை ஆரோக்கியப்பட்டு பிழைக்குமா? அதுதான் பரிசுத்தாவினுடைய அபிஷேகம். அபிஷேகத்துல நீ நிறைந்து ஆவியில நிறைந்து அந்நிய பாஷை பேசும் பொழுது, நவமான பாஷைகளை பேசும்போது உனக்குள்ள இந்த அபிஷேகத்தின் வல்லமை உன்னை பலப்படுத்தி கொண்டே இருக்கும். தேவப்பிள்ளை உனக்கு ஒரு ஜீவனை கொண்டு வந்து கொண்டே இருக்கிறோம். நாம் வாசிக்கிற அந்த வசனம் ஜீவ வசனம். ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு சுடர்களை போல நாம் பிரகாசிக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளை நாம் சாப்பிடுகிற அப்பம் ஜீவ அப்பம். ஆண்டவருடைய பிள்ளையை இந்த வசனம் ஜீவனை நமக்கு கொடுக்குது, ஆவியா இருக்குது. அப்ப நமக்குள்ள நமக்குள்ள ஒரு உற்சாகம், ஒரு பலன், நமக்கு இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு திரும்ப கொடுத்து நம்மை பலப்படுத்துகிறார். கழுக பாருங்க, சங்கீத புஸ்தகம் நூத்தி மூணாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல ஆண்டவர் அழகாக எழுதி வைத்திருக்கிறார், நன்மையினால உன் வாயை நான் திருப்தியாக்கி கழுகு சமானமாய் உன்னுடைய வயதை திரும்ப வால வயதை போல நான் மாற்றுவேன். கழுகு பாருங்க, அது வயசானாலும் கவலைப்படலை, அது ரெக்கையெல்லாம் பிடுங்குது, திரும்ப அது அப்படியே அந்த மலை மேல நிற்கிது. அந்த வெயில் பட்டு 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 ஒரு புது ரெக்க புது ரெக்க. அதே போலதான் நீதியின் சூரியனாகிய இயேசு நம்ம மேல உதிக்கும் போது ஒரு புதிய அபிஷேகம், புது பலன், புது கிருபை. தெய்வ பிள்ளையே, இன்னைக்கு ஒரு பலவீனத்தின் மத்தியில ஒருவேளை இந்த செய்தியை நீ கேட்டுக்கொண்டிருக்கலாம். உன் ஆயுசு நாட்களை குறித்து உனக்கு ஒருவேளை சந்தேகம் ஏற்படலாம். என் வாழ்க்கை எப்படி இருக்குமோ, என் ஜீவியத்துல பாதியில விட்டுட்டு போயிடுவோம். அது தேவ சித்தம் கிடையாது. நீ அற்ப ஆயுசுல மடிவது தேவ சித்தம் கிடையாது. ஆண்டவருடைய வசனம் சங்கீத புஸ்தகம் எழுபத்தி ஒன்னு அதிகாரம் பதினெட்டாவது வசனம் சொல்கிறது, வரப்போற சந்ததிக்கு உமது பராக்கிரமத்தை அறிவிக்கிற வரையிலும். ஆதி நாட்கள்ல அப்ரஹாம் அருமையாய் கர்த்தருடைய பிள்ளைய பூரண வயசு, தீர்க்க ஆயுசு. ஈசாக்க பாருங்க, யாக்கோபை பாருங்க, தாவீதை பாருங்க. அப்ப அந்த பக்தர்லாம் அப்படி ஜீவிக்கும் போது ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அந்த நீடித்த ஆயுசு நாட்களை தான் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதத்தை நாம் இன்னைக்கு சுதந்திரிக்க வேண்டும். வேதம் சொல்லுது, உபாகமம் முப்பதாம் அதிகாரத்தினுடைய கடைசி ரெண்டு வசனத்தை நீங்க வாசித்து பாருங்களேன். ஆண்டவர் நமக்கு முன்பாக எப்பொழுதுமே ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறாராம், ஜீவனை வைத்திருக்கிறாராம். அதே நேரம் சாபமும் நம் முன்னாடி இருக்குதுங்க. அதே நேரம் கர்த்தருடைய பிள்ளை ஒரு பக்கம் ஆசீர்வாதம், ஒரு பக்கம் ஆண்டவருடைய பிள்ளை சாபம், ஒரு பக்கம் ஜீவன், இன்னொரு பக்கம் மரணமும் இருக்குது. ஆனா நீங்க இவைகள் அத்தனை ஆண்டவர் வச்சுட்டு சொல்றார், இன்று சாட்சியாக வானத்தையும் பூமியும் உனக்கு முன்பாக நான் வைக்கிறேன். இப்ப யார் யோசித்து பாருங்க, இந்த நாளை நமக்கு முன்னாடி வச்சுட்டு சொல்றாரு, சாட்சியா வானத்தையும் பூமியும் நான் வச்சுட்டேன். ஆண்டவருடைய பிள்ளை நீ ஜீவனை தெரிந்து கொள்ளும்படி, உன் சந்ததி நீயும் ஜீவனை தெரிந்து கொள்ளும்படி அவருடைய சத்தத்துக்கு நீ செவி கொடுக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவரை நீ அன்பு கூர்ந்து அவருடைய வார்த்தையை நீ பற்றி கொள்ளும் பொழுது, ஆண்டவருடைய பிள்ளை நானே உனக்கு ஜீவன், நானே உனக்கு தீர்க்காயுசு. அப்ப யோசிங்களேன், ஏசப்பா மேல நமக்குள்ள விசுவாசம், ஜீவனை தெரிந்துக்க. இந்த நாலு உனக்கு முன்னாடி இருந்தாலும் நீ ஜீவனை நீ தெரிந்துக்க. ஆனா நாம எதை தெரிந்து கொள்றோம்? நம்மை சுற்றிலும் இருக்கிற விழுந்து போன மாயமான வார்த்தைகளை நம்ம பார்க்கிறோம். சங்கீதம் முப்பத்தி நாலாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம், அதே போல ஒன்னு பேதுரு மூன்றாம் அதிகாரம் அங்க பத்தாவது வசனத்தெல்லாம் நீங்க வாசித்து பாருங்க. ஜீவனை விரும்பி நல்ல நாட்களை அபேட்சிக்கிற மனுஷன் யார்? ஆண்டவருடைய பிள்ளை. அப்ப ஜீவனை விரும்பி நம்ம வாழ்க்கையில கேட்கணும், நல்ல நாட்கள் ஆண்டவரே. அப்ப அழகா சொல்லுது, பொல்லாப்புக்கு உன்னுடைய வாயை, உன்னுடைய வாழ்க்கையில கபடத்துக்கு உன்னுடைய உதடுகளை நீ விலக்கி காத்துக்க. இன்னைக்கு பாருங்க, சுற்றிலும் கபடம் உள்ள வார்த்தைகள், விழுந்து போகிற மனுஷனுடைய வார்த்தைக்கு நீ அப்படி பயப்படுற. அவங்க எப்படி சொல்லிட்டாங்க, அந்த காரியம் என்ன நடக்குது, யூடியூப்ல பார்த்து எல்லாத்தையும் நீங்க ஆராய்ச்சி பண்றீங்க. ஏசப்பாவுடைய வசனத்தை நீங்க ஆராய முடியல, ஆண்டவருடைய வசனத்தை நீங்க சாப்பிட முடியல. கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த ஜீவ அப்பம் நானேன்ற வார்த்தையை உங்களால புசிக்க முடியல. வேத வசனங்களை இருதயத்துல நிரப்ப முடியல. அநேக காரியத்துல நீ தோல்வி, அநேக காரியத்துல உனக்கு ஜெயமில்லாத நிலைமை. தேவ பிள்ளையே, இந்த நாளில தேவ வசனத்துக்கு நீ நடுங்க ஆரம்பிப்பாயானால் கர்த்தர் நோக்கி பார்ப்பார். ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம் சொல்லுகிறது, ஜீ என்னுடைய ஜனத்துக்கு ஜீ விருட்சத்தின் நாட்களை நான் அவர்களுக்கு கொடுப்பேன் என்று. யோசிங்க, ஆண்டவருடைய பிள்ளைக்காக விருட்சத்தின் நாட்களா. இன்னைக்கு யோசிங்களேன், நம்முடைய வாழ்க்கையில அந்த விருட்சத்தின் நாட்கள் நமக்கு வேணுங்க.
வானமுள்ள வரையிலும் நம்முடைய நாட்கள் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு நாட்களை தான் கர்த்தர் தாம் பிள்ளைக்கு வச்சிருக்கிறார். ஆனா இன்னைக்கு அநேகருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில என்ன நினைக்கிறோம், எங்க நம்ம இருக்க போறோமா, நம்ம வாழ்க்கையில இந்த பலவீனம் வந்துருச்சே, நம்ம மரித்துருவோமா, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய பிள்ளை பலவீனம் வருதுன்னு சோர்ந்து போகாதீங்க. கர்த்தருடைய வசனம் அழைச்சது, உன் பலவீனத்துல என் பலன் பூர்ணமாய் வெளிப்படும் என்று ஆண்டவர் அழகா எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளையை நம்முடைய அற்ப ஆயுசனம் அடைவது தேவ சித்தமே கிடையாது. நம்முடைய வாயின் வார்த்தைகள் தான் அநேக நேரங்களை என்ன உண்டாக்குது, நம்ம வீட்டுக்குள்ளாக ஒரு மரணத்தை உண்டு பண்ணுது. மரணத்தின் கனிகள் நம்ம வாழ்க்கையில உள்ள நுழையுது. தேவப்பிள்ளை பிசாசுக்கு, விழுந்து போன பிசாசுக்கு நல்லா தெரியும், பிதாவினுடைய சமூகத்துல தான் ஒரு நாள் அவனு நின்னா அவன் இந்த உலகத்தை எப்படி இயேசுப்பா உண்டாக்கினார், பிதா உண்டாக்கினார் என்று நல்லா தெரியும். வார்த்தையினால தான் உண்டாக்கினார். அப்ப வார்த்தை என்ன செய்யறான், பொல்லாத பிசாசு நமக்குள்ள பாதி கொண்டு வரான். என் பிசாசுடைய வேலை என்ன? பொல்லாத பிசாசுடைய வேலையே திருட, ஆண்டவருடைய பிள்ளை உன்னை கொல்ல, உன்னை அழிக்க, அவன் வேலையே அதுதான். இன்னைக்கு பிசாசு என்ன செய்வான், நீ சாகணும், உனக்குள்ள இந்த சாவு எண்ணத்தை கொண்டு வருவான். ஆனா நீ அதை சபிச்சு கட்டலன்னா கடைசியில் உன்னுடைய ஜீவியத்துல ஆண்டவருடைய பிள்ளை அந்த கனிதான் உன் வீட்டுக்குள்ள நிறைஞ்சிருக்கும். ஜீவனுக்குரிய வசனங்களை நீ சொல்லல, ஒரு பயத்துக்குள்ளே நீ ஜீவிக்கிற வாழ்க்கையில ஆண்டவர் அழகா சொல்கிறார், சாவுக்கு ஏதுவான யாதொன்றை புசித்தாலும் அது உன்னை அணுகாது, அது உனக்கு தீங்கு செய்யாதுன்ட்டார்ல ஆண்டவருடைய பிள்ளைய. ஆனா நம்ம வாழ்க்கையில பாருங்க, சாப்பிட்றதெல்லாம் ஒரு வேளை ஆண்டவருடைய பிள்ளை கெமிக்கல் நிறைஞ்ச ஒரு ஃபுட்டாக தான் இருக்கலாம். ஆனா ஏசப்பா அவர் ரத்தம் எங்க போச்சுங்க? அப்பாவுடைய ரத்தத்தை ஏன் நம்ம சொல்லல? நம்ம அப்பாவும் தண்ணீர் ஆசீர்வதிப்பான்னு சொன்னார்ல, ஏன் அந்த வார்த்தையை நம்ம பற்றி கொள்ளல? நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வாழ்க்கையில ஒரு பயத்துக்குள்ளேயே ஜீவிக்கிறோம். எந்த காரியமானாலும் ஆண்டவருடைய பிள்ளை கர்த்தரை நீங்க பார்க்க கற்றுக்கொள்ளுங்க, வசனத்தை நீங்க கேளுங்க. இந்த உலகத்தின் கபட்டு வசனிப்பை நீங்க பார்க்காதீங்க. யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா, சபிச்சுட்டாங்கன்னா, ஐயோ அவன் சாபம் என் மேல வந்துச்சோ, இவங்க என்ன சபிச்சுட்டாங்களே, எங்க அப்பா அப்படி சொல்லிட்டாங்களே, இதை தான் நீ நினைக்கிற. ஆண்டவருடைய பிள்ளையை கர்த்தர் தான் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற தேவன். இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கதான் பிலேயாம் வந்தான், ஒரு தீர்க்கதரிசி வந்தான். ஆனா ஆண்டவர் அவன் சாபத்துக்கு ஒரு நாள் தான் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கல. காண்டாமிருகத்தின் கொம்புகளுக்கு ஒப்பான பலனை இஸ்ரவேலுக்கு கர்த்தர் கொடுத்தாராம். அப்ப தேவ பிள்ளை உனக்கு அந்த பலனை தான் இயேசுப்பா கொடுக்கிறாரே தவிர நீ பலவீனமா இருக்கணும், நீ கர்த்தருடைய பிள்ளை சுகவீனமா இருக்கணும், வியாதியில படுக்கணும், இது தேவ சித்தமே கிடையாது. அநேகருடைய வாழ்க்கையில சில நேரங்கள்ல சொப்பனங்களை பார்க்கறாங்க. ஏன் இன்னைக்கு சொப்பனம் வருது? தொல்லையின் திரட்சியினால. சொப்பனத்தை பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்க, இந்த சொப்பனம் பார்த்தேன், அந்த சொப்பனம் பார்த்தேன், இந்த சொப்பனத்தை ஒன்னால கேன்சல் பண்ண முடியாதா? தேவ பிள்ளை இவைகளை சபிச்சு கட்ட முடியாதா? பூமியில எவைகளை நீ கர்த்தருடைய பிள்ளையை நீ சபிக்கிறாயோ, எதை கட்டுகிறாயோ அது பரலோக ராஜ்யத்தில் என்ன செய்வான், கட்டப்படும். நீ பார்க்கிற சொப்பனத்தை உடனே சபித்து ஜெபம் பண்ணு, போராடி நீ ஆண்டவருடைய பாத்துல வைத்து, அப்பா உம்முடைய ஆசீர்வாதம் என் மேல வந்து இறங்கணும், இந்த சொப்பனம் ஒரு நாள் என் மேல பலிக்காதபடி இவைகளை கடிந்து கொள்றேன் என்று நீ சொல்லி ஜெபம் பண்ண ஆரம்பிச்சா அந்த சொப்பனத்தினுடைய கிரியைகள் அழிந்து போவதை நீ பார்க்க முடியும். ஆண்டவருடைய பிள்ளையை எதை நீ கட்டவிழ்க்கிறாயோ, நீ கட்டவிழ்க்கிற வேண்டிய காரியம் நிறைய இருக்கு, இதெல்லாம் நம்ம செய்யல, பரலோக ராஜ்யத்தை முதலாவது தேடல. தேவ பிள்ளை, அதனாலதான் நம்ம வாழ்க்கையில எந்த ஆசீர்வாதத்தையும் நம்மளால பார்க்க முடியல. பரத்திலிருந்து கொடுக்கப்படுகிற ஒரு ஆசீர்வாதம் தான் கர்த்தருடைய பிள்ளை நீடித்த ஆயுசு நாட்கள். நீடித்த ஆயுசு நாட்களினால நம்மை திருப்தியாக்கி தான் அவருடைய ரட்சிப்பை நமக்கு காண்பிக்கிறாரா. இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பலவீனம் அடைவது தேவ சித்தம் கிடையாது, சுகவீனம் அடைவது தேவ சித்தம் கிடையாது, நீ அற்ப ஆயுசுல ஆக்சிடென்ட்ல மடிவது தேவ சித்தம் கிடையாது. இது பிசாசுடைய வேலை. அந்த பிசாசுடைய கிரியைகளை அழிக்கவே தெய்வகுமாரனா இயேசு இந்த பூமிக்கு வந்தார். யாபேஸ் ஜெபம் என்னங்க? ஆண்டவருடைய பிள்ளையை தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி அப்பா என் எல்லாம் நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க. அப்ப ஆண்டவருடைய ரத்தத்தினால உன் எல்லாம் பாதுகாக்கப்படும் போது உன் வீட்டுக்குள்ள தீங்கு வராதுங்க. தீங்கான செய்தியை நீ கேட்க மாட்ட. அழகா சொல்லப்பட்டிருக்குது ஏசாயா அறுபதாம் அதிகாரம் பதினெட்டு. அப்ப நாசமோ அழிவோ என் எல்லைகளுக்குள் கேட்கப்பட மாட்டாது. அந்த சத்தம் இன்னைக்கு எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில டிவியை பார்க்கிறோம், அந்த டிவியில எல்லா நியூஸையும் பார்க்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளையை பார்க்க வேண்டிய காரியங்கள் உண்டு எத்தனையோ, அதை விட்டுரும். இயேசுப்பாவுடைய வசனம் கேளுங்க, ஆண்டவருடைய வார்த்தையை குறித்து நீங்க பாருங்க, வேற எதுவும் நீங்க பார்க்காதீங்க. கண்களால் ஒரு உடன்படிக்கை பண்ணுங்க, அப்போதான் பரலோகத்தில் இருக்கிற பங்கை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும் என்று யோபு அழகா முப்பத்தி ஓராம் அதிகாரம் முதல் ரெண்டு வசனத்தில் சொல்றாருல. ஏன் பரலோகத்தில் இருந்த பங்கு நமக்கு வரல, பரலோகத்தில் இருக்கிற ஆசீர்வாதம் ஏன் வரல? காரணம் என்ன தெரியுமாங்க? நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஆண்டவர் கொடுத்த அந்த மன்னாவை புசிக்கல. வசனத்தினால மாத்திரம் நம்ம பிழைக்கணும். வசனம் ஒன்றுதாங்க நம்முடைய பாதத்துக்கு தீபம் என்பதை நம்ம மறந்து நம்ம ஜீவிக்கிறோம். பவுல் அப்போஸ்தலனுடைய வாழ்க்கையை குறித்து நீங்க படிச்சு பார்த்திருப்பீங்க. அவர் ஓட்டத்தை முடித்தேன்னு என்று சொன்னாலும் அவருடைய வாழ்க்கையில அவருக்கு நியமிக்கப்பட்ட கிரியையை பிதாவிடத்துல கேட்டுக்கிட்டே இருக்கிறார். அப்பா நான் என்னப்பா எனக்கு வச்சிருக்கிறீங்க? கர்த்தர் சபையின் மூலமா அந்த பவுல் மூலமா நிறைய வெளிப்பாடுகளை கர்த்தர் கொடுக்கிறார். அந்த பகுதியில வாசிக்கிறோம். இந்த பூமியில நான் இருப்பது அது உங்களுக்கு பிரயோஜனம். நான் தேகத்தை விட்டு நான் ஒருவேளை பிரிந்து கர்த்தரிடத்துல போனா எனக்கு ரொம்ப நன்மை, எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஆசை. ஆனா நான் இங்க இருப்பது உங்களுக்கு அவசியம், நன்மை. இந்த உலகத்துல ஆண்டவருக்காய் நான் கிரியை செய்யறதுனால எனக்கு என்ன உண்டு? பலன் உண்டு என்று அந்த பகுதியில அறிக்கையிடுகிறதை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். கிறிஸ்து எனக்கு ஜீவன் என்று அவர் அழகா சொல்லுகிறார். தேவப்பிள்ளையே, அதே போலதான் ரெண்டு பேதுரு முதல் அதிகாரம் பதிமூணாவது வசனத்தை கூட நீங்க வாசிங்கன்னா, இந்த தேகத்தை விட்டு பிரிந்து போய் யோசிங்க, இந்த கூடாரத்தை விட்டு நான் பிரிந்து போக போறேன், நான் கொஞ்ச காலம் தான். அவர் அருமையான பேதுரு அங்கு சொல்றதை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அப்போ அந்த பக்தர்களுக்கெல்லாம் என்ன சொல்லப்பட்டிருக்குது? இந்த நாள் தான் மகனே உன்னுடைய வாழ்க்கை, நீ சமீபத்துல என்ன மரணம் இருக்குது, இன்னும் கொஞ்ச நாள்ல என் பாதத்துக்கு நீ வர. ஆனா அவங்க அத்தனை பேருமே தங்க வாழ்க்கையில ஓடுறாங்கன்னா தங்கள் ஓட்டத்தை ஓடி முடிக்கிறாங்க. சேகர் ராஜா அந்த பூமியில அவன் அற்ப ஆயுசுல இருக்கும்போது அவனுக்குண்டான ஒரு பலவீனத்தின் நிமித்தம் கர்த்தர் தீர்க்கதரிசியை அனுப்புறார். சொல்றார், உன் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்து. அவங்கெல்லாம் ஒழுங்குபடுத்தாம அவன் மரிக்க வேண்டிய சூழ்நிலை. அப்பதான் அழுகிறான், அப்பாவே தகப்பனே நான் உமக்கு முன்னாடி மன உத்தமமா இருந்தனே அப்படின்னு அழுதும் போது ஆண்டவர் அவனுக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்கறதை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். தேவ ஜனமே, அப்ப யோசித்து பாருங்க. அப்ப நம்ம வாழ்க்கையில ஒழுங்குபடுத்தாம போவது தேவ சித்தம் அல்ல. இன்னைக்கு அநேகர் வாழ்க்கையில அப்படிதான். என்ன தங்க வீட்டுல மரிக்க போறாங்க, மரிப்பாங்க. அநேகருடைய வாழ்க்கையில அநேக ஆக்சிடென்ட்ல மரிக்கிறாங்க. என்ன செய்யறோம்? வீட்டுல எதையுமே சொல்றது கிடையாது. அது தேவ சித்தம். அது பிசாசு கொண்டு வர ஒரு மரணம். அந்த மரணத்தை தேவன் நமக்கு கொடுக்கவே இல்லை, அதை விரும்பல. அப்போ உன் வாயினால நீ அறிக்கையிட வேண்டும், ஆண்டவரே எனக்கு நீர் வைத்திருக்கிற தீர்க்க ஆயுசுக்காய் ஸ்தோத்திரம், நீடித்த ஆயுசு நாட்களினால என்னை திருப்தியாக்குற தேவன் என் கூட இருக்கிறீரே, என் கூட இருக்கிறீரே, நன்றி என்று சொல்லி நீ அப்பாவை பாதத்தை நீ பிடிச்சு கொள்ள வேண்டும். அவரை அண்டிக் கொள்கிற மனிதன் தான் பாக்கியவான்க. பலத்தின் மேல் பலனை நீ பார்க்க முடியுங்க, மகிமையின் மேல் மகிமை நீ பார்க்க முடியுங்க, கிருபையின் மேல் கிருபை நீ பார்க்க முடியுங்க. ஆயுசு நாளெல்லாம் ஆண்டவர் நம் கூட இருக்கிறத நம்ம வாழ்க்கையில உணர முடியுங்க. பிள்ளைகளை பிள்ளைகளை பாப்பான்னு இல்லை, இன்னைக்கு ஆண்டவர் அந்த ஆசீர்வாதத்தை ஏன் நம்ம வாழ்க்கையில அனுபவாம நம்ம வாழ்க்கையில அற்ப நாட்களில தேவன் எடுத்துக்கொள்வது தேவ சித்தமே கிடையாது. ஆகவே இந்த வேளையில கர்த்தர்ட்ட கேளுங்க, கண்ணீரோடு போராடுங்க. அப்பா நீர் எனக்கு கொடுத்த இந்த ஆயுசு நாட்கள் தீர்க்க ஆயுசா ஆண்டவரை பூரண ஆயுசோடு அப்பா என் வாழ்க்கையில கர்த்தாவே நான் மட்டுமல்ல எனக்கு அந்த பிள்ளைகளுக்கு அப்பா இந்த பாக்கியத்தை எனக்கு தாங்க. இந்த நாளிலிருந்து உமக்கு பயப்படுற பயம் எனக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. முத வேத வசனத்தினால என் இருதயத்தை நிரப்புறேன். உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுப்பீர்களானால் இயேசு உங்களை ஆசீர்வதிக்க முடியும். இப்போதும் ஆண்டவருடைய பாதத்துல நம்ம தாழ்த்த போறோம். ஒரு புதிய அபிஷேகம், புது பலன் உங்களுடைய ஜீவன்ல ஆண்டவருடைய பலன் வந்து இறங்குறதை நீங்க பார்க்க போறீங்க. கர்த்தருடைய பிள்ளை எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எனக்கு தாரும் என்று சொல்லி தாவீது கேட்கலையா? அந்த நாளில சங்கீத புஸ்தகம் தொண்ணூறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல வாசிக்கிறது போல இன்னைக்கு அந்த பிளஸ்ஸிங்க ஆண்டவர் உனக்கு கொடுக்க இந்த நாளில் அவர் காத்திருக்கிறார். உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்த தேவன் இந்த நாளில் அவர் காத்து நிற்கிறத நீ இந்த நாளில் நீ உணரப்போற. உன் அருகில இயேசு வந்து பயப்படாத, நான் உனக்கு ஜீவனும் பலனுமாய் இருக்கிறேன் என்று உன்னோடு இன்னைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பாலகனாய் பிறந்த நாட்களில இயேசுவை கொல்ல அந்த நாளில கர்த்தருடைய பிள்ளை ஏரோது திட்டம் போடுறான். ஆனா ஆண்டவருடைய பிள்ளை அவங்க அப்பாட்ட ஆண்டவர் சொல்றார், இந்த தேசத்துல இருக்காது, இங்கிருந்து நீ புறப்பட்டு போ. ஆண்டவருடைய வசனம் அளவு தகப்பன் மூலமா இந்த இயேசு பாலகனை அன்றைக்கு காப்பாற்றப்பட்டார் என்று சொல்லி மோசே வாழ்க்கையிலும் கூட அப்படிதான். அந்த நாளில பார்வோன் அந்த சின்ன பிள்ளைகளெல்லாம் ஆண் பிள்ளைகளெல்லாம் அவன் கொல்ல பார்க்கிறான். ஆனா ஆண்டவர் இந்த அருமையான குமாரனை பாதுகாக்கிறார். தாய் மூணு மாசம் வச்சு பாதுகாக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்களால பாதுகாக்க முடியல. அவன் கர்த்தரை நம்பி விசுவாசத்தோடு அந்த நதியில போடுறாங்க. ஆனா ஆண்டவர் அவருடைய விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்தி அவளை பா இந்த குமாரனை பாதுகாக்கிறதை நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஆம் தெய்வ பிள்ளைய, அப்போ பாலகரா பிள்ளைங்க இருக்கிறவர்களும் ஒரு அம்மா கையில தாங்க இருக்காங்க, அப்பா கையில தான் இருக்கிறோம். அப்ப தெய்வ பிள்ளைய அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில பல போராட்டம் வரலாம். இயேசு கூட இந்த பூமியில ஊழியம் செய்ய ஆரம்பிக்கிற நாட்கள்ல ஒரு உப்பரிக்கையின் மேல பிசாசு நிறுத்தி தாழ குடியும் என்று அவரை தள்ள பார்க்கிறான். அவர் விழுந்து சாக பா திட்டம் போடுறான். ஆனா ஆண்டவர் அவனை கடிந்து கொள்றார். தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக. பிசாசு ஓடி போறான். தேவ பிள்ளை அதே நாலாம் அதிகாரம் லூக்கா சுவிசேஷம் நாலாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் இருபத்தி ஒன்பதெல்லாம் நீங்க வாசித்து பாருங்க. இயேசுவை ஒரு செங்குத்தான மலையில கொண்டு போய் பிசாசு தள்ள பார்க்கிறான். ஆண்டவருடைய பிள்ளை ஆனாலும் கர்த்தருடைய பிள்ளைகளை ஜனங்கள் தள்ள பார்க்கும்போது அங்கிருந்து புறப்பட்டு தன்னை மறைத்து காத்துக்கொள்றதை நம்ம பைபிள்ல வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை பல முறை கொல்லுவதற்கு ஜனங்கள் திட்டம் போட்டாங்க. ஆனா பிதா அவருக்கு நியமித்த அந்த ஓட்டத்தை ஓடி முடிக்கிற வரையிலும் அவர் சாகல. காரணம் என்ன தெரியுமா? அவருடைய ஜெப வாழ்க்கை. பிதாவுடைய முகத்தை பார்க்கிறார். அப்ப ஜெபிக்கிறவன் அவன் வாழ்க்கையில கிறிஸ்து அவனுக்கு ஜீவன். ஜெபமே ஜெயம் என்று நம்ம பார்க்கிறோங்க. ஜெபம் ஜீவன், நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஜீவனை கொண்டு வருது. அப்ப அந்த ஜீவன் நமக்குள்ள, அப்பாவுடைய வார்த்தை நமக்குள்ள இருக்க இருக்க, அப்பா சத்தம் கேட்க கேட்க, நான் குறிப்பா நம்ம கையில இந்த எழுதி கொடுத்துட்டார்ல, இந்த சத்தம் கேளுங்க, வேற சத்தம் வேணாம், உலகத்தின் சத்தம் வேணாம், அடுத்தவன் சொல்ற இந்த ஒருவேளை நம்ம பார்க்குற அந்த யூடியூப்ல பார்க்குற வேற சத்தம் வேணாம், ஏசப்பா சத்தம் நீங்க கேட்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவார். சீஷர்களோடு ஒரு முறை இயேசு கப்பல்ல பிரயாணம் பண்ணிட்டு இருக்கிறார். போகிற நேரத்தில் என்ன நடக்குது? பயங்கரமான காற்று, பயங்கரமான அலைகள், அந்த படகை மோசமடைந்தது என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். உடனே சீஷர்கள் சொல்றாங்க, அப்பா நாங்கள் மடிந்து போகிறோமே, இதை குறித்து உமக்கு கவலை இல்லையா? ஒருவேளை அந்த சீஷர்கள் நினைச்சிருக்கலாம், இயேசுவும் என் கூட தானே இருக்கிறாங்க, அவரோடு நாங்களும் மடிஞ்சா பரவாயில்ல, இதுதான் வாழ்க்கையா, இதுதான் பிதாவினுடைய சித்தமான்னு சொல்லி ஒருவேளை அவங்க நினைச்சிட்டு சும்மா இல்லை, அவங்க உடனே இயேசுவை எழுப்புறாங்க, அப்பா நாங்க மடிஞ்சு போறோமே, கவலை இல்லையா? உடனே இயேசு எந்திரிச்சு முதல்ல காற்றையும் கடல் அலையும் அதற்றார். அப்ப காற்று இயற்கையெல்லாம் இன்னைக்கு பொல்லாத பிசாசு கொண்டு வரக்கூடிய ஒரு தந்திரம். நம்ம வாகனங்களை போறோம், கர்த்தருடைய பிள்ளை எத்தனையோ நேரங்களை பல ஆக்சிடென்ட் வருது. அந்த அசுத்தாவி கொண்டு வருகிற அந்த தந்திரத்தை நீ கடிந்து கட்ட வேண்டும். காற்றையும் கடல் அலையும் கர்த்தர் அதட்டினது போல அதட்டு. முதலாவது கட்ட வேண்டிய காரியத்தை நீ கட்டு, ஜெபிக்கிற வேண்டிய காரியத்துல இயேசுப்பாவுடைய ரத்தத்தை பூசி நீ ஜெபம் பண்ணு. ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினால தங்களுடைய வஸ்திரங்களை தோய்த்தாங்களாங்க ஆண்டவருடைய. அதனாலதான் ஜெயம் கிடைச்சிச்சு. இன்னைக்கு ஆண்டவர் பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு சின்ன வலி வந்தா இந்த இருக்குமோ, வயிற்றுல ஒரு வலி வந்துச்சுன்னா, ஒரு சின்ன கட்டி வந்துச்சுன்னா இது இருக்குமோ அது இருக்குமோ. ஆண்டவருடைய பிள்ளை அவிசுவாசம் வேணாங்க. அவிசுவாசம் வந்தா ஒண்ணுமே செய்ய முடியாது. அந்த சீஷர்களை பார்த்து அற்ப விசுவாசிகளை ஏன் சந்தேகப்பட்டீங்க? இயேசுவோடு நம்ம இருக்கிற நம்ம வாழ்க்கையிலும் கூட பல அலைகள் வரலாம், பல பிரச்சனைகள் வரலாம். ஆனா ஆண்டவர் நம் கூட இருக்கிறத மறந்துட்டீங்களா? இந்த வேளையில நம்ம தாழ்த்த போறோம். அப்பா நீர் எனக்கு ஜீவனும், ஆண்டவரே நீர் எனக்கு பலனுமா இருக்கிறீங்க, பலனை தாங்க. கேட்கலாமா? இயேசுப்பாவை நோக்கி நம்ம பார்க்கலாம். ஹல்லேலூயா. உம்மை ஸ்தோத்திரிக்கிற ராஜா, நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா நீடித்த நாட்களினால அவர்களை நீ திருப்தியாக்குகிற தேவன். இந்த வார்த்தை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவருடைய செவிகளில தொனிக்கும்படியான ஜெபிக்கிற அவருடைய ஆயுசு நாட்களை குறித்து பல விதத்துல அப்பா தங்களுடைய வார்த்தையினால தகப்பனை அவருடைய வாழ்க்கையை கர்த்தாவே அழித்து கொண்டிருக்கிற, ஆயுள் சக்கரத்தை அழித்து கொண்டிருக்கிற எல்லாம் அந்தகார வல்லமையிலிருந்து பிள்ளைகளை நீ விடுதலையாக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். காரணம் இல்லாமல் விட்ட எல்லா சாபங்கள் பிள்ளைகளை தொடாதபடி தேவன் இப்பொழுது அவைகளுக்கு நீர் தப்புவிக்க உமது சட்டைக்குள்ள நீர் பிள்ளைகளை நீர் கொண்டு வருவதற்காய் ஸ்தோத்திரம். அப்ப தகப்பனே, எத்தனை பேர் ஆண்டவரே தகப்பனே இரவு நேரங்களில் பலவிதமான சொப்பனங்களினால் அலக்களிக்கப்பட்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட அசுத்த சொப்பனங்கள் தகப்பனே கோதுமை மணிக்கு முன் அப்பா தகப்பனே பதர் எம்மாத்திரம் என்று சொல்லப்பட்டது போல வசனத்துக்கு முன்பாய் நிற்கிற ஆண்டவரே சொப்பனங்கள் இயேசுவின் நாமத்தினால எப்பொழுது நாங்கள் கடிந்து நாங்கள் செபிக்கிறோம். அப்படிப்பட்ட பலவீனங்களை உண்டு பண்ணுகிற அந்தகார கிரியைகள் அப்பா தகப்பனே பலவிதமான பயத்துக்குள் இருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் விடுதலையாக்குவீராக. பயத்தின் ஆவி ஆண்டவரே அநேகருடைய சரீரத்தில் காணப்படுகிறது நிமித்தம் அப்பா வயிற்று பலவீனங்கள் ஆண்டவரே ஹார்ட்ல பலவீனம் அப்பா பிரஷர் ஆண்டவரே அந்த அட்ரினல் சுரப்பி சுரப்பது நிமித்தம் உண்டாகிற எல்லா டென்ஷன் இயேசுவின் நாமத்தினால எப்பொழுது மாறும்படி நான் செபிக்கிறேன். எல்லாம் கண்ட்ரோல் ஆகட்டும் இயேசப்பாவுடைய நாமத்தினால. ஜீவன் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், ஆயுசு நாள் பூரணப்படட்டும், நீடித்த ஆயுசு நாட்கள் உண்டாகட்டும். எல்லா துதியான மகிமை எடுத்துக்கோங்க இயேசுவின் நாமத்தில். ஸ்தோத்திரத்தோடு ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.